கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, கர்த்தருடைய பாதத்தில் கர்த்தரிடத்தில் உன் இருதயத்தை ஊற்றிவிட. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு எல்லாருடைய இருதயத்தினுடைய வேதனை ஒரு காரியம். என் இருதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என்னுடைய இருதயத்தின் வேதனையை நான் யாரிடத்துல போய் சொல்ல முடியும்? ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் நம்முடைய இருதயத்தை யாரிடத்துலையும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. நம்ம இருதயத்தை யார்ட்டையாவது சொன்னால் ஒன்று நம்மளை தப்பாக நினைப்பாங்க, இல்லைன்னா நம்ம போனதுக்கப்புறம் நம்மளை வச்சு சிரிப்பாங்க, இல்லைன்னா நம்ம சொன்னதை நாலு பேர்கிட்ட போய் தப்பு தப்பாக சொல்லுவாங்க. அதுதான் உலகம். ஆனால் தேவன் அப்படி அல்ல. சங்கீதம் அறுபத்தி ரெண்டு எட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்க. தெய்வ சமூகத்தில் உன் இருதயத்தை ஊற்றிவிடு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நம்ம இருதயத்துக்குள்ள எல்லாத்தையும் போட்டு அழுத்தி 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 யாருக்கும் தெரியாமல் மறைச்சி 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 இன்னைக்கு அப்படி செய்யும் பொழுது என்ன நடக்குதுன்னா, டிப்ரெஷன், மன அழுத்தம், மனவியாதி, தூக்கம் வராதபடிக்கு தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத கோபம். இதற்கு காரணம் என்னென்னா, உங்கள் இருதயத்தில் உங்கள் இருதயத்தில் இருக்கிற வேதனையை யாரிடத்திலும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை தான். இன்னைக்கு உங்கள் இருதயத்தை அப்படியே உடைச்சிருங்க. ஊற்றுங்கன்னு வேதம் சொல்லுது, உடைச்சிருங்க. ஆண்டுடைய சமூகத்தில் உடைச்சி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே கண்ணீர் சிந்தி கதறிடுங்க. உங்கள் அருகில் இயேசு வருவார். உங்கள் இருதயத்தை, நொறுங்குண்ட இருதயத்தை கத்த புறக்கணியா. ஒன்று சாமுவேல் முதல் அதிகாரம் ஏழாவது வசனம், ஒன்று சாமுவேல் முதல் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், ஒன்று சாமுவேல் முதல் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இந்த மூணையும் நான் கோர்வையாக நான் படிக்கிறேன். பண்டிகை தோறும் தேவாலயத்திற்கு அன்னாள் போகும் பொழுது அவருடைய சகோதரி அவளை மன மடிவாக்குவாள்.
ஒவ்வொரு வருஷமும் அவ ஆலயத்துக்கு போகும்பொழுதெல்லாம் அவளுடைய சகோதரி மனம் மடிவாக்குவாள். இதை அவ இருதயத்திலேயே பூட்டி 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 அழுகிறா. ஒன்பதாம் வசனத்தை வாசித்து பார்த்தா எல்கானா கேட்கிறான், ஏன் அழுகிற, ஏன் சாப்பிடாம இருக்குது? அந்த ரெண்டு காரியம், ஏன் அழுகிற, ஏன் சாப்பிடாம இருக்கிற? ஏன்னா எல்கானா கேட்குறான், ஏன் அழுகிற, ஏன் சாப்பிடாம இருக்குது? ஏன்னா எல்கானாட்ட எதையுமே அன்னாள் சொல்லலை. ஒன்று சாமுவேல் ஒன்று பதினஞ்சில் ஆண்டவருடைய சமூகத்தில் அன்னாள் தன் இருதயத்தை ஊற்றினாள். ஒன்று சாமுவேல் முதல் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தினுடைய பின்பகுதி, அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. இருதயத்தின் அழகு முகத்தில் தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இன்னைக்கு உங்கள் இருதயத்தில் இருக்கிற வேதனை உங்கள் முகத்தில் ரிஃப்ளெக்ஷன் ஆகும். இன்னைக்கு உங்கள் இருதயத்தில் இருக்கிற வேதனை எல்லாம் ஒரே ஒருவர், கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து. ஒன்று பேதுரு அஞ்சு ஏழு, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினா உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்க, அவருடைய பாதத்தில் ஊற்றிடுங்க, கலங்க வேண்டாம், கர்த்தர் எல்லாம் பார்த்துக்கொள்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, அவருடைய இருதயத்தின் வேதனைகளை பார்த்து மனம் இறங்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.